ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ சற்று முன் வந்து தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன திட்டம் அப்படின்னா, தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து எல்லாருமே செயல்படுத்த சொல்லி ஒரு இருபது ஆண்டுகளாக வந்து கோரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம அரசு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை வந்து இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை மூலமாக வந்து அரசு அலுவலர்களுக்கு வந்து ரொம்ப பயன்பெறும். இப்போ எத்தனையோ காம்படிஷன் வந்து இப்போயே ஹெவியாக இருக்குது. எவ்வளோ கோச்சிங் சென்டராக இருக்கட்டும், வீட்டிலேருந்து படிக்கிறவங்களா இருக்கட்டும், ஃபீஸ் கட்டி ஒரு டெஸ்ட் பேட்ச் போடுறது இப்போ எவ்வளவோ வந்து அதிகமாயிருச்சு படிக்கிறது. இப்போ ஓய்வூதிய திட்டமும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்த பின்னாடி ரொம்ப வந்து காம்படிஷன் வந்து ஹெவி ஆயிரும். எல்லாருமே ஒரு அரசை வந்து அலுவலராக ஆகணும். நம்ம வந்து வேலையில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து சேலரி வரும். நம்ம வந்து ஓய்வு பெற்றாலுமே நம்மளுக்கு வந்து பென்ஷன் வருது. நம்மளுக்கு அப்புறமே நம்மளே இறந்துட்டாலுமே நம்ம குடும்பத்துக்கு வந்து அவங்களுக்கு கடைசி வரை வந்து அந்த பென்ஷன், அந்த ஓய்வூதியம் வந்து சப்போர்ட் இருக்கும் போது யாருமே வந்து அரசு வேலை வேணான்னு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இருக்க இருக்க ரொம்ப காம்படிஷன் வந்து ஹெவியாக தான் ஆகிட்டுருக்கு. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே சீக்கிரமாகவே ஒரு கவர்மெண்ட் வேலையை வாங்குறதுக்கான வழியை வந்து எல்லோரும் பார்ப்போம். நம்ம சேனலில் டெய்லியுமே நைட்டு ஃப்ரீ கிளாஸ் வந்து ஃப்ரீ கிளாஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நோட்ஸ் ப்ளஸ் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து இதில் ஈஸியாக ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே ஒரு வேலைக்கு வந்து நம்ம அனைத்து பேருமே வந்து போகணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஓகே, இந்த திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டம் வந்து அரசு அலுவலர்களாக வந்து கடைசி மாதம், இப்போ ஒரு வேலையில் உள்ளவங்க ஓய்வு பெற போகிறாங்க அப்படின்னா அவங்க கடைசி மாதம் எந்த சேலரி வாங்கினாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த சேலரியில் ஐம்பது சதவீதம் அவங்களுக்கு ஓய்வூதியமாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அந்த ஐம்பது சதவீதமாக வந்து அந்த ஓய்வூதியம் வழங்கப்படுற அந்த ஓய்வூதியதாரருக்கு வருஷம் வருஷமே வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அந்த ஓய்வூதியதாரர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து யாருக்கு என்னுடைய ஓய்வூதியம் வந்து அடுத்து போகணும் அப்படின்னு யாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அறுபது சதவீதமாக வந்து அந்த ஓய்வூதியத்தை வந்து கொடுப்பாங்க. அரசு அலுவலர்கள் வந்து ஜாபில் இருக்கும் போது வந்து பணிக்காலத்தில் இறந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் மிகாமல் வந்து பணிக்கொடை வந்து அவங்களுக்கு கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஓய்வூதிய திட்டத்து மூலமாக வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து அனைத்து பேருமே வந்து ஈஸியாக வந்து வேலைக்குள்ளே போகிறதுக்கான வழியை நம்ம தேடணும். நம்ம நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த எக்ஸாம் இருந்தாலும் பரவாயில்ல, கிளியர் பண்ணுறோம், ஜாபுக்கு போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. தேவையானவங்க நம்ம சேனல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் கிளாஸில் வந்து ஃப்ரீயாகவே சேர்ந்துக்கலாம். Okay, thank you.